இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல Dindigul Seeraga Samba mutton biryani கொஞ்சம் கூட டேஸ்ட்டும் கலரும் மாறாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அரை கிலோ அரிசிக்கு நான் கொடுத்துருக்கிற மெஷர்மெண்ட்லேயே எடுத்து செஞ்சு பாருங்கள். கறியும் பஞ்சு போல் வெந்து டேஸ்ட்டும் நமக்கு அப்படியே இருக்கும். திண்டுக்கல் மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்கு அரை கிலோ சீரக சம்பா அரிசிக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே மெஷர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட் பண்ணி எடுக்க முடியாதவங்களுக்கு இது எல்லாமே ஸ்பூன் கணக்கில் எவ்வளோ வரும்ன்ற அளவையும் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான மசாலா அரைக்க ரெண்டு இன்ச் அளவுக்கு மூணு பட்டை எடுத்துக்கோங்க. கிராம் கணக்குக்கு எடுக்கிறதா இருந்தால் மூணு கிராம் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ஆறு எடுத்துக்கோங்க. கிராம் கணக்குக்கு எடுத்திங்கன்னா ஒன்றரை கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கிராம்பு பத்து எடுத்துக்கோங்க. கிராம் கணக்குக்கு ஒரு கிராம் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரே ஒரு அன்னாச்சி பூ சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னும் வாசனை வந்து நமக்கு தூக்கலாக கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்ல பவுடராக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. ஆட்டுக்கறி க்ளீன் பண்ணி எலும்பும் கறியுமா கொஞ்சம் கொழுப்போட அறநூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ அரிசிக்கு ஒரு நூறு கிராம் கூட கறி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ கறி எடுத்தால் கூட போதும். பிரியாணி பண்ணுற பாத்திரத்தில் நெய் வந்து எழுபது கிராம் சேர்த்துக்கோங்க. எனக்கு எழுபது கிராம் நெய் இந்த ஸ்பூனுக்கு நாலு ஸ்பூன் அளவு வந்திருக்கு. கடலை எண்ணெய் ஐம்பது கிராம் சேர்த்துக்கோங்க. ஸ்பூன் அளவுக்கு எனக்கு ஏழு ஸ்பூன் வந்திருக்கு. அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கணும். எண்ணெய் வந்து லேசாக சூடானதும் மெலிசாக நறுக்குன பல்லாரி வெங்காயம் ஐம்பது கிராம் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் முக்கால் வெங்காயம் வரும், அவ்வளோ சேர்த்தா போதும். அதே மாதிரி வெங்காயம் வந்து நமக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் மட்டும் வெங்காயத்தை வதக்கி விடுங்க. மசாலா எல்லாமே ரொம்ப நேரம் வதங்க வேணாம். நான் வந்து ஒரு நிமிஷம் வதக்க சொல்கிற எல்லாமே அவ்வளோ வதக்கினா போதும். தனி மிளகாத்தூள் மூணு கிராம் சேர்த்துக்கோங்க. ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் கலந்து விடுங்க. ரொம்ப நேரம் எண்ணெயிலேயே நமக்கு மிளகாத்தூள் இருந்தால் நமக்கு கலர் மாறிடும். இது கூட இவ்வளோ புதினா இலை மட்டும் சேர்த்தா போதும். நம்ம இப்படி கையில் எடுக்கிற அளவு மட்டும். இதை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகா ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்ச சின்ன வெங்காயம் பேஸ்ட் நூறு கிராம் சேர்த்துக்கோங்க. ஸ்பூன் கணக்குக்கு நாலு ஸ்பூன் அளவு வந்திருக்கு. சின்ன வெங்காயத்தையும் ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விடுங்க போதும். இஞ்சி பேஸ்ட்டு முப்பது கிராம் சேர்த்துக்கோங்க. ஸ்பூன் கணக்குக்கு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்திருக்கு. இஞ்சியையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுருங்க. பூண்டு பேஸ்ட்டு ஐம்பது கிராம் சேர்த்துக்கோங்க. ஸ்பூன் கணக்குக்கு மூணு ஸ்பூன் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. மெலிசா நீளமாக நறுக்குன தக்காளி எழுபது கிராம் சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக பார்த்து எடுத்து அதில் பாதி தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க போதும். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. புதினா இலை எடுத்த மாதிரியே இப்படி கை பிடிக்கிற அளவுக்கு சேர்த்தா போதும். முன்னாடியே அரைச்சி வச்ச பட்டம் லவங்கம் ஏலக்காய் பொடியை அப்படியே எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. கொஞ்சமாக முந்திரி பருப்பு, இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. இது கூடவே க்ளீன் பண்ணி வச்ச ஆட்டுக்கறியை சேர்த்துருங்க.
கறிக்கு தேவையான உப்பை மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். தயிர் முப்பது கிராம் சேர்த்துக்கோங்க. எனக்கு ஸ்பூன் கணக்குக்கு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்திருக்கு. மட்டனை மசாலா கூட ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. கறி வேக வைக்க கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கறியை நல்லா வேக விட்டுருங்க. நான் வந்து இந்த மாதிரி டைரெக்டாக வேக வைக்கும் போது தேங்காய் ஓடு சேர்த்து வேக வச்சுருவேன். கறி வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வர்றதுக்காக உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்து ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கறியை நல்லா வேக வச்சிடுங்க. கறி வேகிறதுக்கும் அரிசி நம்ம இப்போ ஊற போடுறதுக்கும் சரியாக இருக்கும். அரை கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். எனக்கு வந்து இந்த டம்ளர் அளவுக்கு ரெண்டு டம்ளர் வந்திருக்கு. அரிசியை கழுவிட்டு தண்ணி சேர்த்து தனியாக ஊற வச்சுருங்க. கறி ஒரு பக்கம் இருபது நிமிஷத்துக்கு மேலே நல்லா வெந்து கிரேவியும் எண்ணெய் விட்டு வந்துருச்சு. நான் இதில் போட்ட தேங்காய் ஓட்டை தனியாக எடுத்து வச்சுட்டேன். கறி வெந்து நமக்கு இந்த அளவுக்கு கிரேவியாக வரணும். இந்த ஸ்டேஜில் ஒரு டம்ளர் சீரக சம்பா அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் கணக்குக்கு அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி வந்ததுனால மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். ஒரு அரை எலுமிச்சம்பழ சாறை தண்ணியில் நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. அரிசி வந்து நமக்கு குழையாமலும் உடையாமலும் வர்றதுக்காக. ஊற வச்ச அரிசியும் நமக்கு ஊறி வந்துருச்சு. சீரக சம்பா அரிசியில் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. பொறுமையாக அரிசி, கறி, மசாலா எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு மட்டும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து கறிக்கு மட்டும் உப்பு சேர்த்துருக்கனால அரிசிக்கு தேவையான உப்பையும் சேர்ந்து கலந்து விட்டுக்கிறேன். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. தண்ணி நல்லா சூடாகி இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததும் ஒரு தடவை மட்டும் கிளறி விட்டு இப்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த மாதிரி சாதமும் தண்ணியும் சமமாக வரும்போது இன்னொரு தடவை மட்டும் கிளறி விடுங்க. அரிசி முக்கால் பதத்துக்கு மேலேயே வெந்து வந்துருச்சு. இன்னும் வந்து கொஞ்சம் மட்டும் வெந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு தம் போட்டுருங்க ஒரு இருபது நிமிஷத்துக்கு. மேலே வந்து ஒரு தட்டு வச்சு அதில் சாம்பிராணி கரண்டியில் கங்கு ரெடி பண்ணி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க. அது பண்ண முடியலைன்னா ஒரு வெயிட்டான பாத்திரத்தில் ஃபுல்லாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இந்த மாதிரி வச்சுருங்க. பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை சூடு பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இருபது நிமிஷத்தில் இருக்கிற சூட்லேயே நமக்கு சாதம் வந்து நல்லா வெந்துடும். தம்மை எடுத்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி வச்சதுக்கே சாதம் வந்து நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். சாதத்தை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சூப்பரான திண்டுக்கல் மட்டன் பிரியாணி டேஸ்ட் மாறாமல் வாசனை மாறாமல் அப்படியே இருக்கும். நான் கொடுத்துருக்க அரை கிலோ அரிசிக்கு தேவையான அளவுகளோட நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு திண்டுக்கல் மட்டன் பிரியாணி டேஸ்ட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.